காலடி தெரியாமல் போனாலும் கர்த்தர் என் முன்னே உண்டு. சமுத்திரம் ஒதுக்கி வழி காட்டுவார், நம்பி நான் முன் செல்லுவேன். சமுத்திரம் ஒதுக்கி வழி காட்டுவார், நம்பி நான் முன் செல்லுவேன். இயேசுவை நம்புவேன், நாளெல்லாம் நான் பின்பற்றுவேன். என்னை அவரிடம் ஒப்படைத்தேன், வெட்கப்பட்ட.
இன்றைய வாக்குத்தத்த வசனம்.
இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. அப்போஸ்தலர் இருபத்தி நான்காவது அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது வசனம். அவன் நீதியையும் இச்சையடக்கத்தையும் இனி வரும் நியாய தீர்ப்பையும் குறித்து பேசுகையில் பேலிக்ஸ் பயமடைந்து, இப்பொழுது நீ போகலாம், எனக்கு சமயமான போது உன்னை அழைப்பிப்பேன் என்றான். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. பேலிக்ஸ் என்பவன் பவுலை அழைத்து கிறிஸ்துவை பற்றும் விசுவாசத்தை குறித்து சொல்லும்படி சொல்லுகிறார். அப்பொழுது பவுல் கிறிஸ்துவை குறித்த விசுவாசத்தை பிரசங்கிக்க ஆரம்பிக்கிறான். நீதியை குறித்து, இச்சையடக்கத்தை குறித்தும், நியாய தீர்ப்பை குறித்தும் பவுல் பிரசங்கிக்கிறான். ஒரு சரியான சுவிசேஷம் பிரசங்கிக்கப்படுகிற இடத்துல நீதியை குறித்து பிரசங்கிக்கப்படும், இச்சையடக்கத்தை குறித்து பிரசங்கிக்கப்படும், நியாய தீர்ப்பை குறித்து பிரசங்கிக்கப்படும். இதுதான் பூரண சுவிசேஷம். இவைகள் பிரசங்கிக்கப்படும். நீதியை குறித்து, கிறிஸ்து செய்ததை குறித்து பிரசங்கிக்கப்படும். இச்சையடக்கம், நாம் செய்ய வேண்டியதை குறித்து பிரசங்கிக்கப்படும். நியாய தீர்ப்பு, இனி வரும் பலன், இனி வரும் காரியம், அதுவும் பிரசங்கிக்கப்படும். இதுதான் ஒரு பூரண சுவிசேஷம். இதைதான் அந்த அப்போஸ்தலர்கள் செய்தார்கள். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. பவுல் இவைகளை சொன்னபோது பேலிக்ஸ் பயமடைந்தான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அவன் பயமடைய காரணம் என்ன? காரணம் இருபத்தி ஆறாவது வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. அவன் பவுலை விடுதலை பண்ணும்படி தனக்கு அவன் பணம் கொடுப்பான் என்று நம்பிக்கை உள்ளவனாயிருந்தான். அது நிமித்தம் அவன் அநேகந்தரம் அவனை அழைத்து அவனுடனே பேசினான். அவனுடைய ஃபோக்கஸ் ஃபுல்லாக பணத்து மேலே இருந்துச்சு. சத்தியத்தை அவன் அறிந்த போது அவனுக்குள்ளே பயம் உண்டானது. இப்படிப்பட்ட காரியங்கள் மேல் நோக்கமாக இருக்கக்கூடாது என்பதை அவன் உணர்ந்தான். ஆனால் அவனுடைய ஆசை பணத்தின் மேல் இருந்தபடியினாலே இந்த சத்தியத்துக்கு அவன் அப்பொழுது செவி கொடுக்க மனதாய் இல்லை.
அவன் பிற்பாடு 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 என காலத்தை கடத்தினான். அதுதான் சொல்லப்பட்டிருக்கிறது. அநேகந்தரம் அவனை அழைத்து பேசுகிறான். அவனுக்கு கொடுக்கப்பட்ட மிகப்பெரிய தருணம், கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளும்படி அவனுக்கு கொடுக்கப்பட்ட மிகப்பெரிய தருணம். நாளைக்கு பார்த்து கொள்ளலாம், நாளைக்கு பார்த்து கொள்ளலாம் என்று தள்ளி இருப்பான். ஆனால் வேதம் சொல்லுகிறது, இருபத்தி ஏழாவது வசனம், இரண்டு வருஷம் சென்ற பின்பு பேலிக்ஸ் என்பவனுக்கு பதிலாய் பொர்க்கியு பெஸ்து தேசாதிபதியாக வந்தான். இருபத்தைந்தாவது வசனத்துல என்ன சொல்லுகிறான்? எனக்கு சமயமான போது உன்னை அழைப்பிப்பேன், இப்பொழுது நீ போகலாம், பிற்பாடு பார்த்து கொள்ளலாம் என்றான். ஆனால் பிற்பாடு அவன் பார்க்க முடியவில்லை. அதற்குள்ளதாக அவன் மாற்றப்படுகிறான். எதற்காக இந்த வார்த்தைகளை எடுத்து உங்களுக்கு முன்பாக சொல்லுகிறேன் என்றால், என கேட்கிற அன்பு சகோதரா சகோதரி, தேவன் தருகிற தருணத்தை பயன்படுத்துங்கள். இன்றே இரட்சணிய நாள். இன்று அவருடைய சத்தத்தை கேட்பீர்களாகில், அப்படிதான் வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. இன்று கர்த்தர் ஒரு காரியத்தை உங்களிடத்தில் பேசும்போது, உணர்த்தும் போது, நாளைக்கு பார்த்து கொள்ளலாம் என்று ஒருபோதும் தாமதம் பண்ணாதிருங்கள். நாளை என்பது நம்முடைய கையில் இல்லை. இந்த நாள் நமக்கு தந்திருக்கிறார். அறிந்து புரிந்து உணர்ந்து வார்த்தைகளுக்கு இடம் கொடுத்து செயல்படுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நல்ல தகப்பனே, இரக்கமுள்ள பிதாவே, ஒவ்வொரு நாளும் எங்களோடு பேசுகிற உம்முடைய நல்ல வார்த்தைகளுக்காய் ஸ்தோத்திரம். தகப்பனே, பிற்பாடு பிற்பாடு என்று காலத்தை தள்ளாமல், ஏசாவின் நிலை ஒருவருக்கும் வராமல், கர்த்தாவே, அந்தந்த நேரத்திலே கர்த்தர் என்ன செய்ய விரும்புகிறீரோ, என்ன எங்களோடு பேசுகிறீரோ, அதற்கு நாங்கள் செவி கொடுத்து கீழ்ப்படிய எங்களுக்கு உதவி செய்யும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.